தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் உள்ள அரசு பள்ளி மற்றும் நீதிபதி குடியிருப்பு பகுதிகளில் தேங்கியுள்ள மழை நீரை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். குடிநீர் குழாய்களில் ஏற்பட்டுள்ள உடைப்பை சரி செய்ய வேண்டும் என மாநகராட்சி கூட்டத்தில் அதிமுக மற்றும் காங்கிரஸ் கவுன்சிலர்கள் கோரிக்கை. மாமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கை மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என மேயர் ஜெகன் பெரியசாமி பேச்சு.
போட வேண்டிய ப்ராவிடென்ட் ஃபண்டு எல்லாம் வந்து நிதி வழங்காமல் இருந்தது. கிட்டத்தட்ட 557 பேருக்கு நம்ம ஒரு சில பேர் காலேஜ் சென்டருக்கெல்லாம் அவங்க ஃபேமிலி இருக்குது. அதனால் இதை கொடுக்கறதுக்கு முன் வந்திருக்கோம் அதனால் அந்த உறுப்பினர் இந்த விவரத்தை உறுப்பினர் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தூத்துக்குடி மாநகராட்சி சாதாரண கூட்டம் இன்று மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், துணை மேயர் ஜெனிட்டா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் திமுக, அதிமுக, காங்கிரஸ், இந்திய யூனியன் முஸ்லீம், மதிமுக உள்ளிட்ட கட்சி மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் 17 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அதிமுக கொறடா மந்திரமூர்த்தி, தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் உள்ள சீவா அரசு மேல்நிலைப் பள்ளியில் உள்ள தேங்கியுள்ள மழைநீர் மற்றும் நீதிபதியின் குடியிருப்பு பகுதியில் தேங்கியுள்ள மழை நீரை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் லிப்ட் மற்றும் மருத்துவ விவரங்கள் உபகரணங்கள் முறையாக செயல்படுவதற்கு மாநகராட்சி மேயர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
மழை பெஞ்சு இன்னும் தண்ணி தேங்கி தான் கிடக்காத மாதிரி கோர புழுக்கள்லாம் இருக்குது. அதை நீங்கள் வந்து சுகாதாரத்தை பேணி காத்து அதை நீங்கள் நல்ல முறையில் பாதுகாக்கணும்னு சொல்லி நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்ட நீதிமன்றத்துலையும் இன்னும் மழை பெஞ்சு சேறு சகதியமாக தான் அந்த நீதிபதி குடியிருப்பு மற்றும் பின்புறத்துலலாம் வந்து ஃபுல்லாக இன்னும் சேறு சகதியமாக தான் இருக்குது. அது பொதுமக்கள் வந்து போகிற ஒரு பகுதி. அதையும் நீங்கள் வந்து சுகாதாரத்தை பேணி காத்து நல்லபடியாக நீங்கள் அதை செஞ்சு தரணும்னு சொல்லி அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி அரசு மருத்துவமனை, அங்கே பார்த்தீங்கன்னா அடிக்கடி அது ஏழை எளிய மக்கள் பயன்படுத்துகிற ஒரு அரசு மருத்துவமனை தூத்துக்குடி மாவட்ட மக்கள் அனைவரும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி லிஃப்ட் வேலை செய்கிறதில்ல, அதே மாதிரி எந்த மருத்துவ உபகரணங்களும் வேலை செய்கிறதில்லன்னு சொல்லி பொதுமக்கள்கிட்ட இருந்து தொடர்ந்து புகார் வந்த வண்ணம் இருக்குது. அதனால் நீங்கள் அங்குள்ள மருத்துவ நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு ஏழை எளிய மக்கள் பயன்படுற மருத்துவ உபகரணங்கள் ஒழுங்காக செயல்படுறதுக்கும் அது மாதிரி அந்த லிஃப்ட் போன்ற விஷயங்கள்லாம் செயல்படுறதுக்கும்.
தொடர்ந்து காங்கிரஸ் கவுன்சிலர் சந்திரபோஸ் பேசும்பொழுது, தங்கள் வார்டு பகுதியில் பல்வேறு இடங்களில் குடிநீர் குழாய் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் மூலம் அசுத்த நீர் கலந்து சாக்கடை கழிவு நீர் கலந்து குடிநீருடன் வருகின்றது. எனவே மேயர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
யாருன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ ஜெயிட்ட சொன்னாலும் ஜெய் இந்த இன்சார்ஜ் அவரு நான் இல்லைங்காரு.
பாலு தான் உங்களுக்கு இன்சார்ஜ் போட்டிருக்கு.
வேப்பன்ஸ் போட்டு ஒருத்தர் போட்டிருக்கீங்க. வருஷத்துல பாதி லீவ் போட்டு போயிருந்தான் ராமமூர்த்தி, மாசத்துல பாதி நாள் லீவ் போட்டு போயிருந்தான்.
பேரையும் சொல்லிருங்க.
இந்த அம்மா இப்போ புதுசாக வந்து யாருமே அது சரியான பதில் சொல்லல.
இல்ல, ராமமூர்த்தியோட கேஸ்.
ஒப்பந்தக்காரன்ட்ட கேட்டால் அவரு எனக்கு பணம் தரலன்னு சொல்லி அந்த ஆள் பார்க்க வர மாட்டேங்கான். இதனால பப்ளிக் வந்து ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாங்க.
ஏன்னா 3 விஷயம்
இதேபோன்று பல்வேறு கவுன்சிலர்கள் தங்கள் வார்டு பகுதியில் உள்ள குறைகளை தெரிவித்தனர். இதற்கு பதிலளித்து பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி மாமன்ற உறுப்பினர்களின் குறைகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இந்த மாநகராட்சி கூட்டத்தில் மாநகராட்சி துணை பொறியாளர் சரவணன், உதவி ஆணையர் சேகர், சுகாதார அலுவலர் ராஜசேகர், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, நிர்மல்ராஜ், மாநகராட்சி பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், ராமகிருஷ்ணன், சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், அப்பாயின்மெண்ட் குழு தலைவர் சந்திரபோஸ், கல்விக்குழு தலைவர் அதிர்ஷ்டமணி ரவீந்திரன், திமுக மாமன்ற உறுப்பினர்கள் முத்துவேல், ரங்கசாமி, ஜெயா, செல்வகுமார், மெடிண்டா டேனியல், ரக்ஸலின், ஜெய்சிலி, பவானி, சரண்யா, அதிமுக மாமன்ற கொறடா மந்திரமூர்த்தி, காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர் எடிட்டா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ் உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
ரவுண்டில் வரச்சலையும் அங்கங்க இடத்துல மம்முட்டி வச்சு தோண்ட சொல்லியிருக்கோம். உங்களுக்கே தெரியும், நம்ம ஊரோட மார்க்கெட் ரேட்டு ராமநாதபுரத்துக்கார வச்சு தோண்டினா 800 ரூபா 900 ரூபா ஈஸியாக தோண்டி போட்டு போயிடுவாங்க. ஜேசிபி யூஸ் பண்ண சொல்ல நம்மளோட சாலை உடையப்படுது. 3 வருஷம் 5 வருஷம் இப்படி தான் சாலை போட முடியும். பேக்கேஜ் ஏற்கனவே போன வருஷம் ஒரு 2 கோடி எடுத்திருக்கோம், அதுக்கு முந்தின வருஷம் 2 கோடி எடுத்திருக்கோம். இப்போ ஒரு சில இடத்துல உடைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வார்டு நம்பர் அவங்க பாப்பாதி மாமன்ற உறுப்பினரும் அன்னலட்சுமி ஒரு வார்டில் போட சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நார்த் சோனில் 2-3 இடத்துல உடச்சிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா அவர் நம்ம 39 வார்டு, அவர் நம்ம சுரேஷ்குமார் வார்டு, அவங்க கலைச்செல்வி அவங்க இது ரெகுலோஸ்லாபுரம், இந்த இடத்துல உடனே போர்க்கால அடிப்படையில் வேலை நடந்துட்டு இருக்கு. அதில் வேறு ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் சுகாதார தண்ணி வருதுங்கிறக்காண்டி தான் லீக்குங்கிறதே வரக்கூடாது. அதான் நம்ம டெய்லி தண்ணி விட்றோம், அப்போ அதோட லீக் தன்மை தெரியாது. நம்ம தூத்துக்குடியோட கிரவுண்ட் லெவல் ஃபுல்லாகிட்டு, ஆனால் உங்களுக்கு ரொம்ப தெரியுது. தோண்ட முடியும்னா உடனே தோண்ட சொல்லுவோம். அதனால் இப்போ கனகராஜன்னா அவரே ஒப்படைச்சாச்சு. அவரே கிட்டத்தட்ட 11 லீக் கொடுத்துன்னு கணக்கு கொடுத்தாரு, ரூபாய் கொடுத்துறோன்னு சொல்லியாச்சு. அந்த மாதிரி யார் முன் வந்தாலும் மக்கள் பணிக்காண்டி அது நாங்கள் அதுக்கு அரசு நிர்ணயித்த ரேட்டு தான், தனியாலாம் கொடுக்க மாட்டோம். பார்த்துட்டீங்கன்னா உடனடியாக.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.